பழனி பேருந்து நிலையத்தில் உள்ள பயணிகள் அமரும் அறைகள் இரண்டு சக்கர வாகனங்கள் நிறுத்தும் இடமாக மாறியதால் பக்தர்கள் நடைபாதையில் அமரும் அவல நிலை. திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோவிலுக்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தருகின்றனர். மேலும் தைப்பூச திருவிழா தொடங்கி நடைபெற்று வருவதால் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை புரிகின்றனர். இந்நிலையில் இன்று பழனி கோவிலுக்கு வந்த பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு அவர்களது சொந்த ஊருக்கு செல்ல பழனி பேருந்து நிலையத்தில் குவிந்தனர். பழனி பேருந்து நிலையத்தில் உள்ள பயணிகள் அமரும் அறைகள் இரண்டு சக்கர வாகனங்கள் நிறுத்தும் இடமாகவும், அருகில் உள்ள கடைக்காரர்கள் அவர்களுக்கு தேவையில்லாத பழைய பொருட்கள் வைக்கும் அறைகளாகவும் பயன்படுத்தி வருகின்றனர். மேலும் பயணிகள் அமர்வதற்கு இருக்கைகள் இல்லாமலும் சுத்தம் இல்லாமலும் சுகாதாரமற்ற முறையில் உள்ளதால் பக்தர்கள் முகம் சுளிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் பேருந்து நிலையத்தில் நகராட்சி சார்பாக பேருந்து ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் தங்குவதற்கும் மற்றும் கர்ப்பிணி பெண்கள் பாலூட்டும் அறைகள் உள்ளது. அங்கு அமர்வதற்கு இருக்கைகளும் இல்லாமல் சுகாதாரமற்ற முறையிலும் உள்ளது. அது மட்டுமின்றி பெயரளவில் பாலூட்டும் அறைகள் வைத்துள்ளனர். அந்த அறைக்குள் செல்லும் தாய்மார்கள் மூக்கை பிடித்துக் கொண்டு வெளியே வரும் அவல நிலையில் பாலூட்டும் அறை உள்ளது. எனவே நகராட்சி நிர்வாகம் உடனடியாக தலையிட்டு பயணிகள் அமர்வதற்கு இருக்கைகள் மற்றும் பாலூட்டும் அறையையும் போர்க்கால அடிப்படையில் சரி செய்ய வேண்டும் என பயணிகள் மற்றும் பக்தர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.